ஓம் கோடீஸ்வராய நமக. Siddhargal Thiruvadi இணையதள ஆன்மீக வலைக்காட்சி மற்றும் Siddhargal Thiruvadi சேவா அறக்கட்டளையின் சார்பாக உங்களை பணிவன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் Siddhargal Thiruvadi சிவபாதசேகரன். இன்னைக்கு இந்த பதிவுல ஒரு அதிசய சித்தர் அவருடைய வரலாறு, அந்த அதிசய சித்தரின் ஜீவபீட தரிசனம், இதெல்லாம் நாம இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். இந்த அதிசய சித்தரின் பெயர் பல்லாரி பசுபதி சித்தர். இந்த ஜீவபீடம் எங்க இருக்குன்னா கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் கிருஷ்ணாபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமம். இன்னும் தெளிவா சொல்லணும்னா வடலூர் பக்கத்துல இருக்கிற மருதூர் அப்படிங்கிற கிராமத்துக்கு அருகே இருக்கிற இந்த கிருஷ்ணாபுர கிராமம் வள்ளலார் வாழ்ந்த பூமி அது. பொதுவா சித்தர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பு ஒன்று உண்டு. இந்த மானுட பிறப்பில் இருக்கும் மக்களுக்கு சேவை செய்ய அவர்கள் அவதாரம் எடுத்து வந்ததாக நாம் கருதுகிறோம். ஒவ்வொரு சித்தர்களுக்கும் ஒரு ஒரு காரணங்கள் உண்டு இந்த பூமியில் வாழ்ந்ததற்கான காரணம். அது விஞ்ஞானமா இருக்கலாம், மருத்துவமா இருக்கலாம், வானசாஸ்திரமா இருக்கலாம், தமிழ் மீது பற்று கொண்டவர்களாக இருக்கலாம், ரசவாதம் போன்ற இது போல நிறைய மக்கள் பணியாற்ற, மக்கள் சேவையாற்ற அவர்கள் பிறப்பெடுத்து இந்த மண்ணில் வந்து நமக்கெல்லாம் சேவை செஞ்சிருக்காங்க. இந்த பல்லாரி பசுபதி சித்தர் வந்து ஒரு நவகண்ட யோகி. நிறைய சித்து விளையாட்டுக்கள்லாம் செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 130 வருஷத்துக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம சொன்ன கடலூர் மாவட்டம் புவனகிரி வட்டம் பக்கத்துல இருக்கிற கிருஷ்ணாபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல ஒரு கள்ளி காட்டுக்குள்ள உட்கார்ந்து தவம் இருந்திருக்கிறாங்க. ரொம்ப நாள் தவம் இருந்து இந்த சித்தரை வந்து அந்த ஊர் மக்கள்லாம் அழைச்சிட்டு வந்து அங்க இருக்கிற ஒரு மாரியம்மன் கோவில் இருக்குது. அந்த மாரியம்மன் கோவில்ல உட்கார வச்சு அவர்களுக்கு தேவையான அந்த சாப்பாடு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்போ உள்ள அந்த விவசாய மக்களுக்கெல்லாம் ஏற்படும் துன்பங்கள் அப்படின்னா உடற்பிணி தான் ரொம்ப அதிகமாயிரும். இப்ப எல்லாம் மர்ம நோய்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப இன்னைக்கு நிறைய மருத்துவங்கள் நிறைய நவீனமயமா இருக்குது. ஆனால் அந்த காலத்துல வந்து அதுக்கான மருத்துவங்கள் எல்லாம் இல்லை. அதிகபட்சம் போனா சித்த வைத்தியம், இல்லைன்னா வந்து நாட்டு வைத்தியம், வீட்டு வைத்தியம், பாட்டி வைத்தியம், இப்படிதான் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அந்த காலகட்டங்கள்ல விவசாயிகளுக்கு ஏற்படும் நோய்களை தீர்க்கும் மிகப்பெரிய ஒரு மருந்தாக அமைந்தவர் இந்த பல்லாரி பசுபதி சித்தர். வெறும் மனிதர்களுக்கு மட்டும் உள்ள வியாதிகள் மட்டுமல்ல, கால்நடைகளுக்கு ஏற்படும் வியாதிகளையும் இவர் தீர்த்தார். என்ன பண்ணணும் அப்படின்னா, இவர் அமர்ந்திருக்கும் அந்த மாரியம்மன் கோயில்ல ஒரு கல்லை வந்து, பெரிய கல்லை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இன்னைக்கும் அந்த கல் இருக்கு. அந்த பிரதிஷ்டை செய்த அந்த கல்லுல வந்து அங்க மாரியம்மன் கோயில் அருகே இருக்கிற ஒரு குளத்தில் இருந்து கங்கை நீரை எடுத்துட்டு வந்து அதை அபிஷேகம், யார் சம்பந்தப்பட்ட நோயாளிகள் குடும்பத்தினர் ஒருத்தரோ இல்லை அவரோ வந்து அதை அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த அவருக்கு இருக்கிற நோயை வந்து இவர் குணப்படுத்திருக்கிறார். இதுதான் இன்னைக்கும் காலாகாலமா நடந்து வந்து நிறைய சித்து விளையாட்டுகள் செஞ்சிருக்காங்க, நவகண்ட யோகமா இருந்திருக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து அவர் பல மருத்துவ சேவைகளை இந்த ஊர் மக்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
கிட்டத்தட்ட ஒரு 115 ஆண்டுகளுக்கு முன்பு அவர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அந்த ஊர் மக்கள் அவரை வந்து மாரியம்மன் கோயிலுக்கு அருகே இருக்கிற ஒரு இடத்துல வந்து அவங்க ஜீவசமாதி செஞ்சிருக்காங்க. இன்னைக்கும் அவருடைய குரு பூஜை வந்து ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் அஸ்வினி நட்சத்திரத்துல கொண்டாடப்பட்டுகிறது. அது மட்டும் அல்லாமல் மாதத்தில் இருக்கும் அஸ்வினி மற்றும் பூச நட்சத்திரத்தில் இவருக்கு சிறப்பான பூஜை நடைபெறுகிறது. தொடர்ந்து எல்லா சித்தர்களுக்கும் நடைபெறும் அமாவாசை, பௌர்ணமி, குருவாரம், வியாழக்கிழமை இதுல வந்து சிறப்பாக கொண்டாடுறாங்க. குறிப்பா வந்து தமிழ் வருடப்பிறப்பு மற்றும் கன்னட வருடப்பிறப்பு இங்க வந்து சிறப்பா பண்றாங்க. ஏன் அந்த கன்னட வருடப்பிறப்பு அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு காரணம் இருக்குது. பல்லாரி பசுபதி சித்தர் இங்க 130 வருடங்களுக்கு முன்பு வந்தார் அப்படின்னு தான் நம்ம சொன்னோமே தவிர, ஆனா அவருடைய பூர்வீகம் என்ன அப்படிங்கிறத பத்தி சரியா இன்னைக்கு வரைக்கும் தெரியல. அவருக்கு ஏன் பசுபதி சித்தர் அப்படின்னு சொன்னாங்கிறதுக்கும் காரணம் தெரியல. எல்லாரும் அவரை பசுபதி சித்தர் என்று அழைத்ததனால் அவர் பசுபதி சித்தர். அடிக்கடி அவர் வந்து அந்த பல்லாரி அப்படிங்கிற ஒரு ஊரை பயன்படுத்துவதனால் அவர் பல்லாரியிலிருந்து வந்திருக்கிறார் என்பதை நாம் உணர முடியும். பல்லாரி அப்படிங்கிற ஒரு இடம் வந்து கர்நாடகாவில் இருக்குது. அவர் பேசிய மொழியும் கன்னடம். அதனாலதான் அவர் வந்து கன்னட வருடப்பிறப்பும் அவருக்கு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நம்ம ஏற்கனவே பல பதிவுகள் இந்த Siddhargal Thiruvadi மூலமா நம்ம பார்த்திருக்கோம். எரிதாதா சுவாமிகள் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற பல்லாரி அப்படிங்கிற ஒரு மாவட்டத்துல செல்லக்குறிக்கி அப்படிங்கிற ஒரு இடத்துல நிறைய சித்து விளையாட்டுக்கள் எல்லாம் செஞ்சு அற்புதங்களை செய்து அதிசயங்களை செய்த எரிதாதா சுவாமிகள் அவங்க ஜீவ ஐக்கியமான இடம் அந்த செல்லக்குறிக்கி. பல பதிவு நம்ம நேரடியாகவே அங்க போய் நம்ம காணொலியாக்கம் செஞ்சிருக்கோம். அவருடைய முக்கிய சீடர்கள் 4 பேர். அதுல வந்து 2 முக்கிய சீடர்கள் யார் அப்படின்னா, ஒருத்தர் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச நமது பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள். அவரை பத்தின நிறைய காணொலிகள் கொடுத்திருக்கோம், அவருடைய வரலாறு எல்லாம் கொடுத்திருக்கோம். இரண்டாவதாக அவர் திக்கையர் அப்படிங்கிற ஒரு சித்தர். 4 சீடர்களுடைய இது தெரியல, ஆனால் 2 சீடர்கள்ல வந்து நமக்கு வந்து குறிப்பா இன்னைக்கு வரைக்கும் தெரிஞ்சிருக்குது பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகளை எரிதாதா சுவாமிகள் நீங்க தெற்கே சென்று உங்களுடைய சேவைகளை செய்வீங்க அப்படிங்கும் போது அவர் பாடகச்சேரி பட்டம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு பக்கத்துல இருக்கிற பாடகச்சேரி அப்படில வந்து அவர் இருந்தாரு. அவருடைய ஆன்மீக வாழ்க்கையை நம்ம பல காணொலிகளை நம்ம பார்த்திருக்கோம். அப்புறம் கும்பகோணம் வந்தாரு, பெங்களூர்ல போய் ஆன்மீக சேவையை செஞ்சாங்க, சென்னை முழுவதும் வந்தார். இறுதியில் வந்து சென்னை திருவொற்றியூர்ல அவர் வந்து ஐக்கியமானாங்க. ஆனால் மற்றொரு சீடரான திக்கையருடைய அந்த இது தெரியல, அவர் எங்க போனார். 2 பேரும் கிளம்பி போறாங்க. பாடகச்சேரி சுவாமிகளுக்கு வரலாறு தெரிகிறது, அவர் ஜீவ முக்தி அடைகிற வரைக்கும் தெரியுது. ஆனால் திக்கையர் எங்கு சென்றார் அப்படிங்கிறதும் இன்னைக்கு வரைக்கும் தெரியல. ஆனால் இந்த பசுபதி சித்தர் அப்படிங்கிற பெயர் காரணம் யாருக்கும் தெரியல, யாரு வச்சானும் தெரியல. ஆனால் அவர் பேசிய மொழி, அவர் வந்திருந்த பிராந்தியம், அவருடைய அனைத்து நடவடிக்கைகளும் எரிதாதா சுவாமிகளின் சீடராக இருக்கக்கூடுமோ என்ற இன்னும் சந்தேகம் இருக்கிறது. அதை இன்னும் தெளிவுபடுத்துவதற்கான காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது என்று நம்பப்படுகிறார்கள். விரைவில் இந்த பசுபதி சித்தர் தான் வந்து திக்கையர் என்ற ஒரு நிலை வந்து ஏற்படும் பட்சத்தில் உங்களுக்கெல்லாம் Siddhargal Thiruvadi மூலமாக இந்த செய்திகள் அறிவிக்கப்படும். எரிதாதா சுவாமிகளின் சீடராக நம்முடைய பாடகச்சேரி சுவாமிகளும் திக்கேரும் வெளியே வரும்பொழுது திக்கேருடைய இந்த வரலாறு தெரியாமல் போனது மிகவும் துரதிருஷ்டம். ஆனாலும் இந்த பல்லாரி பசுபதி சித்தர் திக்கையர் என்பதற்கான 50% ஒற்றுமை இருப்பதை நாம் உணர முடிகிறது. 130 வருடங்களுக்கு முன்பு இங்கு வந்து சேவை செய்த மகான் ஸ்ரீலஸ்ரீ பல்லாரி சித்தருடைய ஆலயம் வந்து ஜீவசமாதி வந்து புனரமைக்கப்பட்டு இப்போ வந்து திருப்பணி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், Siddhargal Thiruvadi சேவா அறக்கட்டளை எல்லா மக்களுக்கும் எல்லா சித்தடியார்கள் சிவனடியார்களுக்கெல்லாம் வந்து நாம வந்து ஒரு என்ன சொல்றோம்னா, அங்கே நாம் செய்யப்படும் ஒவ்வொரு செங்கல்லும் அங்கே பதிக்கப்படும் ஒவ்வொரு செங்கல்லும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு நாம வந்து செய்கிற மிகப்பெரிய சேவை. ஸோ இந்த பல்லாரி பசுபதி சித்தர் பீடத்தில் ஏற்படும் இந்த புனரமைக்கப்படும் இந்த ஆலயத்திற்கு உங்களால் இயன்ற செங்கல்லோ மணலோ இல்லை ஜல்லியோ இல்லை கட்டுமான பொருட்கள் ஏதேனுமோ அல்லது பண உதவி நிதி உதவி செஞ்சு நீங்க செய்யலாம். யாரை தொடர்பு கொள்ளுது அப்படின்னா இந்த காணொலி ஊடகத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அதில் நீங்க தொடர்பு கொண்டு அந்த ஜீவசமாதியில் இருக்கும் ஒரு ஊழியர்களை முக்கியமான அந்த அலுவலரை நீங்க தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய பங்களிப்பை செய்யலாம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 63 69 01 00 76 63 690 100 76. Siddhargal Thiruvadi இணையதள ஆன்மீக வலைக்காட்சியை நீங்கள் இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் நீங்க பிரஸ் பண்ணுங்க. அப்போதுதான் நாங்கள் கொடுக்கும் புதிய காணொலிகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து சேரும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு தம்ப் இம்ப்ரெஷன் ஒன்று இருக்கும், அதை நீங்க பிரஸ் பண்ணுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க பதிவு செய்யுங்க. எண்ணற்ற சித்தர் பெருமக்களின் ஜீவபீட தரிசனம் மற்றும் வரலாறு, புத்தகங்கள், அவங்க இருப்பிட முகவரி, அலைபேசி எண், தொலைபேசி எண், இப்படி அத்துணை விவரங்களும் www.siddhargalthiruvadi.com என்ற இணையதளத்தில் இருக்கிறது. அதை நீங்கள் இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மீண்டும் மற்றும் ஒரு இனிய காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Siddhargal Thiruvadi சிவபாத சேகரன். வணக்கம்.